நம்ம அடை தோசைக்கு தாங்க அரிசி ஊற வைக்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஒரு படி துவரம் பருப்பு ஒரு கப்பு, பாசி பயிறு ஒரு கப்பு, பாசி பருப்பு ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு. இதையெல்லாம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க ஒன்றா போட்டு. இப்போ நல்லா கழுவி ஒன்றா போட்டு ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். மாவு அரைக்கும் போது இது கூட நம்ம என்னென்ன போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசிலேயே அடை தோசை சூப்பராக வரும்.
அடை தோசைக்கு ஆறு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நாலு பல் பூண்டு, ஆறு வரமிளகா, சோம்பு, கல்லுப்பு, ஒரு மூடி தேங்காய், வேர்க்கடலை, மஞ்சத்தூள். இதையெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடை தோசைக்கு மாவு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. வாங்க இப்போ எப்படி அடை தோசை செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடுகு உளுத்தம் பருப்புங்க, சீரகம், இடித்த மிளகு, தேவையான கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயங்க, தேவையான உப்பு. மாவுலேயே உப்பு போட்டிருக்கோம். அடை தோசை நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.